Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி குக்கிங் வீடியோ இல்லைங்க, hair oil எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்குறோம். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம மருதாணி hair oil எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். மருதாணி இலை நான் எடுத்துகிட்டு வந்து 2-3 டேஸ் ஆகிடுச்சிங்க. செய்கிறதுக்கு டைம் இல்லை. இலையே பாருங்கள் ஒரு மாதிரி ஆகிடுச்சு. அதனால் இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த hair oil வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த மருதாணி ஹேர் ஆயிலுக்கு மருதாணி இலை நிறைய இருக்கணும், கூட போடுற இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதனால் இன்றைக்கி நான் வந்து கரும்புலா இலை எடுத்திருக்கேன். அடுத்ததாக கற்பூரவள்ளி இலையும் எடுத்திருக்கேன், செம்பருத்தி இலை எடுத்திருக்கேன், கூடவே கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம இலையெல்லாம் வாஷ் பண்ணியாச்சு. கருவேப்பிலை வந்து மிளகு தனியாக்காக காய வச்சு வச்சுருந்த கருவேப்பிலை அது, அதனால் வாஷ் பண்ணி கழுவி வச்சது தான். அதனால் அதை வாஷ் பண்ண வேண்டாம். எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சுங்க. அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய் கடாயில் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த பேஸ்ட் அதில் போட்டுட்டு நல்லா மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த கீரை எல்லா கீரையிலையும் இருக்க சத்துக்கள் எல்லாமே இந்த ஆயிலில் வந்து வர அளவுக்கு நம்ம வந்து மிதமான தீயில வச்சு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். தீயக்கூடாது. மிதமான தீயில வச்சு கைவிடாமல் அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். தீஞ்சிருச்சு அப்படின்னா கருப்பாயிடும். தீயாத அளவுக்கு நம்ம வந்து சிம்மில் வச்சு கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இது கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு எப்படி தெரியணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தண்ணி கையில் தொட்டுக்கிட்டு அந்த இதில் இப்படி ஒரு சிட்டிகை மாதிரி இப்படி போடுவோம்ல, அப்படி தெறிக்கும்போது படப்படன்னு சவுண்டு வந்தது அப்படின்னா ஆயில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த ஆயிலை எடுத்து வடிகட்டி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா 1 இயர் ஆச்சுனாலும் கெட்டே போகாதுங்க. அதனால் அந்த ஆயில் வந்து அந்த அளவுக்கு ரெடி ஆகிற வரைக்கும் பார்த்துக்கோங்க. பக்கத்துலேயே இருந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தண்ணி எடுத்து இப்படி சுருன்னு அடிச்சிங்க அப்படின்னா ஒரு தண்ணி சவுண்டு கேட்கணும். கேட்டுது அப்படின்னா ஆயில் ரெடி ஆகிடுச்சு. அகைன் வந்து ஆற வச்சு நல்லா வடிகட்டி நீங்கள் ஒரு பாட்டிலில் சேமித்து வச்சுக்கிட்டு டெய்லி அப்ளை பண்ணிக்கலாம். கூட கொஞ்சம் ஆயில் ரெடி பண்ண சேர்த்துக்கோங்க. இந்த ஆயில் வந்து ரொம்ப திக்காக இருக்கும். கூட இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் கூட சேர்த்துட்டு ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பாட்டிலில் டெய்லி அப்ளை பண்ணும்போது என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடி நல்லா க்ரோத் நல்லாயிருக்கும், முடி வந்து நல்லா கருப்பாக இருக்கும். அடுத்ததாக இந்த மருதாணி அதிகமாக போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் முடி வந்து கலரிங் வர மாதிரி தான் இருக்கும். அது கலரிங் வரதுனால ஹேர் டை வந்து அவுரி பொடி போடுறோம் இல்லையா, அப்போ அவுரி பொடி போடும்போது நம்ம மருதாணி இது போட வேண்டியது இருக்காது. அவுரி பொடி மட்டும் போட்டால் போதும். ஹேருக்கு வந்து எந்த டையும் யூஸ் பண்ண வேண்டியது இருக்காது. அதனால் இந்த ஆயில் வந்து நம்ம ரெகுலராகவே அப்ளை பண்ணலாம். எல்லா ஆயில் தலைமுடிக்கு உண்டான சத்துக்கள் எல்லாமே இருக்குது அதில் போட்டிருக்க இன்க்ரீடியன்ஸில். அதனால் முடியும் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு வந்து வெள்ளை முடி வராது, கருப்பு ஓரளவு கருப்பாகவே இருக்கும். நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஆயில் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் தலைமுடி நல்லா வளரும், முடி கொட்டுறது நிற்கும். அதே மாதிரி வந்து அவுரி பொடி போடும்போது உங்களுக்கு மருதாணி பொடி ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அவுரி பொடி போடணும் இல்லையா? அந்த மாதிரி மருதாணி பொடி போடணும்னு அவசியம் இருக்காது. அவுரி பொடி மட்டும் போட்டுக்கலாம். நீங்கள் ஹேர் டைலாம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்காது. நீங்கள் வந்து அவுரி பொடி மட்டும் நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரிசல்ட் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.